இங்கே பாருங்கள், நம்மளோட முட்டைகள் வந்து அடை வைப்பதற்கு சிறந்ததான்னு எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இந்த மாதிரி பாருங்கள், முட்டைகளை நம்ம இப்படி ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டு அந்த தண்ணியில் இந்த முட்டைகளை இப்படி விடணும். ஸோ அப்படி ஒவ்வொரு முட்டையாக நம்ம தண்ணியில் விடணும். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம முட்டையெல்லாம் நம்ம சேகரித்து வச்சுருப்போம். ஒன்று நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் சேர்த்து வச்சுருப்போம், இல்லைன்னா ஏதாவது அரிசியில் வச்சு அதில் நம்ம வச்சுருப்போம். ஸோ இந்த ரெண்டுமே சிறந்தது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த ஃப்ரிட்ஜிலேருந்து ஒரு சிக்ஸ் செவன் ஹவர்ஸ்க்கு முன்னாடியே எடுத்து வச்சு இந்த மாதிரி செக் பண்ணணும். ஏன்னா இந்த மாதிரி நம்ம சரி பார்க்கும்போது அந்த முட்டைகள் வந்து தண்ணிக்கு அடியில் இருந்ததுன்னா அந்த முட்டைகள் வந்து சிறந்த முட்டை. சப்போஸ் தண்ணியில் இருந்துட்டு ஒரு மாதிரியாக ஷேக்காகி ஆடிட்டு இருந்ததுன்னா அந்த முட்டை வந்து அடை வைப்பதற்கு சிறந்ததல்ல. ஸோ இப்போ பாருங்கள், இப்போ பாருங்கள், அந்த முட்டை வந்து லைட்டாக ஆடுது. ஆனால் ஒரு கால் மணி நேரம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் செக் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா சப்போஸ் நம்ம கை உள்ளே வச்சு நம்ம இது பண்ணும்போது கூட ஆடி இருக்கலாம், அந்த தண்ணி ஆட்டத்துக்கு கூட அது ஆடும். சரிங்களா? ஸோ நல்லா செக் பண்ணி பார்க்கணும். நான் ஒரு சும்மா ஒரு பேருக்கு ஒரு பத்து முட்டையை செக் பண்ணி பார்க்குறேன். ஸோ பாருங்கள் அந்த முட்டைகள் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ கொஞ்சம் தள்ளி தள்ளி நீங்கள் வைக்கணும். சப்போஸ் நல்ல முட்டை அப்படின்னா கீழே இருக்கும். சப்போஸ் அந்த அடை வைப்பதற்கு குஞ் அதை குஞ்சு பொரிக்கிறதுக்கு சரியில்லை அப்படின்னா அந்த முட்டைகள் தானாகவே மேலே வந்துடும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா கிளியராக பார்க்கணும். தண்ணியில் வச்சதுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரமாக அதை வெயிட் பண்ணி செக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் ஏதாவது முட்டைகள் சரியில்லை, சப்போஸ் ஒரு மாதிரியாக அதில் கரு இருக்காது, அதில் முட்டைகள் இரு ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அந்த முட்டைகள் வந்து மேலே வந்துடும். ஏன்னா முட்டையை நம்ம வந்து என்ன சொல்கிறது, அந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ்க்கு அப்புறம் எப்படி இருக்குது நம்ம பார்க்குற முன்னாடி ரிசல்ட்டை நம்ம இப்படியே செக் பண்ணிவிட்டு பார்க்குறது ரொம்ப சிறந்தது. எல்லா முட்டையும் போய் வச்சு சரி பார்க்காம அப்படி போய் வச்சுட்டு பாதி குஞ்சு பொரிக்கும் பாதி குஞ்சு பொரிக்காது நம்மளுக்கே கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம செக் பண்ணி பார்க்குறது ரொம்ப சிறந்ததுங்க. பாருங்கள், எனக்கு ஏதாவது முட்டைகள் மேலே வருதா நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் பாருங்கள். அந்த தண்ணியிலேருந்து குட்டி குட்டி ட்ராப்ஸாக அழகாக வரும். அதெல்லாம் நல்ல சிறந்த முட்டைகள். ஸோ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாகவே கிளியராக அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். ஸோ ஃபுல்லாகவே அப்சர்வ் பண்ணி பார்க்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏதாவது முட்டைகள் மேலே வருதான்னு பார்க்கணும். மேலே வந்ததுன்னா அது சரியில்லாத முட்டைன்னு அர்த்தம். ஸோ பாருங்கள், நானும் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த தண்ணியில் முட்டைகள் அழகாக இருக்குது. ஸோ மேலே வந்ததுன்னா அந்த முட்டைகளை நீங்கள் எடுத்துடணும். இப்போ கீழே இருக்குது, ஆனால் கீழே இருக்கும்போது ஆடாமல் இருக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஆடாமல் இருந்ததுன்னா அந்த முட்டையை நீங்கள் அடை வைக்காதீங்க.
ஆடுச்சுன்னா அடை வைக்காதீங்க. ஆடாமல் இருந்ததுன்னா ஓகே, அந்த முட்டை வந்து சிறந்த முட்டை. கிளியராக பாருங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆடாமல் இருக்குது, மேலேயும் வராமல் இருக்கா? ஸோ இதுக்கெல்லாம் சிறந்த முட்டைகள். ஸோ சும்மா நான் ஒன்றே ஒன்று உங்களுக்காண்டி காமிக்கேன். இது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஆடவும் கூடாது. அது தண்ணி ஷேக் ஆனதுனால ஆடுது, மற்றபடி சிறந்த முட்டை தான். உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். Thank you. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.